பூ ஒன்று புயலானது. படத்தோட டேட்டில் நினச்சிக்காதீங்க. ஏன்னா புயல் ஒன்று சூறாவளியானது அல்லது சுனாமி ஆனதுன்னு கூட சொல்லலாம். ஆமாம், இன்னைக்கு காங்கிரஸ்காரர்களுடைய எல்லா மன நிறைவும் மனக்குமுறலும் ஒட்டுமொத்தமாக வெடிக்க ஆரம்பித்து விட்டது. ஆமாம், அந்த தேர்தல் சமயத்தில் ஏதேனும் ஒரு திராவிட கட்சிகள் தோளில் ஏறிட்டு போகிறது, ஊராந்தோளில் ஏறிட்டு ஊர் ஊரும் போவானோயா அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள் இருந்துச்சு. அதுபோல் என்ன செய்வாங்கன்னா, காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்க தமாக போனால் கூட அந்த ஆளுங்கட்சி என்னவோ அது கூட ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி அவர்கள் கல்லூரி ஆரம்பிக்கிறது, மருத்துவக் கல்லூரியாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், அப்படியே ஓட்டிக்கிட்டு அந்த கூட்டணிங்கிற பேரில் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது. இருக்கிற வரலையும் நோகாமல் நோம்பு இருந்துட்டு போயிடுது. அதுவும் சில தலைவர்கள், EVKS Elangovan போன்ற தலைவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக கிளம்புவாங்க, அப்புறம் ஆஃப் ஆவாங்க. என்னப்பா அது என்ன பார்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆஃப் ஆகிருக்காது. தலைவர்கள் தானே. அந்த மாதிரி இப்போ அழகிரி வந்தார், அவர் நோகாமல் நோம்பு இருந்துட்டு போயிட்டார். ஏதோ சீட்டு கேட்டு ஒரு தடவை ரத்த கண்ணீர் விட்டு அழுதுட்டு போயிட்டார். எங்கே பார்த்துட்டு இந்த உள்ளாட்சி தேர்தலில் சீட்டு கேட்குறப்போ அநியாயத்துக்கு போட்டார், எங்கே புலம்பி தீர்த்துட்டு போயிட்டார். இப்போது அதிரடி அரசியல் ஆரம்பமாகிவிட்டது. இந்த மாநில கட்சிக்கு சமமாக அந்த மத்தியில் இருக்கக்கூடிய ஆல் இண்டியா பார்ட்டிஸும் ஒரு ரெலவெண்ட்டாக கொடுக்கறதா வந்தாச்சு. இந்த இங்கேருந்து கூட்டணி மந்திரி சபையில் அப்படின்னு இடம் எல்லாம் கேட்காம கம்முன்னு இருந்துட்டு கூட்டணி மட்டும் ஏப்பா ஒரு 9-10 எம்பி சீட் இருந்தால் போதும்ப்பா, ஒரு 20-25 எம்எல்ஏ சீட் இருந்தால் போதும்ப்பா, அதை வச்சு நாங்கள் உள்ளூரில் ஏதாவது பார்த்துக்கிட்டு எதை கரெக்ட் பண்ணி வைப்பா. நீங்கள் கூட்டணியாக இருக்கக்கூடியவர்கள் உள்ளூரில் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. எந்த திராவிட கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அந்த கட்சியோடைய கூட்டணியிலிருந்து வந்தவர்கள் அங்கே ஆளுங்கட்சி என்னவோ அவர்களின் வட்ட ஒன்றிய மாவட்ட செயலாளர்கள் சொல்கிறது தான் கேட்கணும். மீறி கிச்சு பிச்சுன்னோம்னா கிரி கிரிம்பாங்க, போய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட மாட்டாங்க. ஈவன் கலெக்டர் மீட்டிங்காக இருக்கட்டும், அரசு விழாக்கள் கூப்பிடுறதில்லை. இது பல இடத்துல நடக்கிறது. இது விடுதலை சிறுத்தைகள் இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், எல்லாம் நிலைமை தான். அதாவது பழந்திங்கிறவன் ஒருத்தன், பல்லு குத்துறவன் ஒருத்தன், நோகாமல் நோன்பு இருக்கிறது. இதெல்லாம் கூட்டணி கட்சிகள் அண்மை காலத்தில் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியல. என்னன்னாக்கா ஒரு இந்தப்பா ஒரு 6 சீட்டு வச்சுக்கினா 3 சீட்டு ஜெயிக்கிறாங்க எல்லாருமே, கூட்டணி கட்சி எல்லாமே இந்த எடுபடிங்கிற மாதிரி வச்சுக்கிறது. இப்போ நிலைமை மாறிவிட்டது. நேற்று அந்த காமராஜருடைய பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. எங்கே? சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய சர் பிடி ராஜா ஹால். ஒன்றும் இல்லைங்க, பார்த்தா கும்பரி தள்ளிட்டாங்க மனுஷன். உழைக்கிறது, ஓட்டு வாங்குறது, நம்ம தொகுதியில் சீட்டு ஜென்மத்துக்கு வர்றதில்ல. சில இடங்களில் வந்து இந்த கூட்டணி கட்சிக்கு வரவே வராது, அவங்க தான் உட்காந்துக்கிறது. ஆளுங்கட்சி 2 திராவிட கட்சிகளும் வரவே வர்றதில்லை. ஆனால் உழைக்கிறது, கூட போகிறது எல்லாமே. ஆனால் கட்சி நடத்தணும், ஒரு அலுவலகம் அல்லது வாடகை, இல்லை கரண்ட் பில்லு, இல்லை தொண்டர்கள் வரும்போது சந்திக்கிறது, அவருக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி சில விஷயங்கள் போலீஸ் ஆஸ்பத்திரி இதெல்லாம் பண்ணும்பொழுது அவர் சொல்கிறார், ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் குறைந்தபட்சம் 5 லட்ச ரூபா செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். எப்போ? மாதம் மாதம்.
எப்போ நம்ம கவர்மெண்ட் நம்ம ஆட்சிக்கு வருவோம், இல்லை வேறு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் ஏதோ ஒன்று பண்ணுவோம் காமிச்சானா ஜென்மத்துக்கு வர்றதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் உள்ளாட்சி அமைப்பில் என்ன பண்ணாங்கன்னா நேரடி தேர்தல்ங்கிற பொருளை இப்போ திருச்சியெல்லாம் பார்த்தா அந்த இதெல்லாம் பார்த்து தமாக கொடுத்து விட்டாங்க. அந்த சேலம் ஒரு கூட்டணி கட்சி கொடுத்து விட்டாங்க. எப்போ எல்லாம் நேரடி தேர்தல் என்று வரும்போது நேரடியாக கொடுத்துருவாங்க, பண்ணிக்கப்பா செஞ்சுக்கப்பா. அப்புறம் கவுன்சிலர்ஸ் எல்லாம் வந்து அந்த ஆளுங்கட்சியோடு இருப்பாங்க. இப்பொழுது அது இன்டைரக்ட் எலெக்ஷன்னா இப்போ சென்னைன்னு வச்சிங்களேன், ஒரு 200 தொகுதி, 200 அந்த வார்டு, அதில் 50% 25லேருந்து ஒரு 50 சீட்டு வந்து கூட்டணி கட்சி கொடுத்தா ஜென்மத்துக்கு 200 சீட்டு கொடுத்தா ஜென்மத்துக்கு வராது. இது போல் 25 மாநகராட்சி தான் நிலைமை. அப்புறம் 386 கூட போயிட்டு இருக்கு ஒன்றியம், அதுலேயும் இதான் நிலைமை. அப்புறம் டவுன் பஞ்சாயத்துன்னு பார்த்தாக்கா அது போதும், எங்கேயோ போயிட்டுருக்கு. டவுன் பஞ்சாயத்து பார்த்தா 500 சில்லற டவுன் பஞ்சாயத்து இருக்கு. நகராட்சின்னு பார்த்தா 100, 130, 150 நகராட்சிகள் வந்தாச்சு. எல்லா இடத்துலையும் வரவே முடியாது. இப்போ இல்லை, எந்த இடத்தையும் வர முடியாது. ரத்த கண்ணீர் வச்சுட்டாங்க. அந்த கூட்டம் ஃபுல்லாக இதே புலம்புறோம். முடிஞ்சு போச்சா? இந்த நேரடி தேர்தல் பஞ்சாயத்தில் வருதுல, நேரடி தேர்தல் வருதுல பஞ்சாயத்து போர்டு தலைவரை இது போல் ஒன்றியத்துக்கும் எம்ஜிஆர் பண்ணார். இவங்க கம்முன்னு உட்காந்துக்கிட்டு ஒன்றும் செய்யறதில்லை, செய்யறதில்லை. ஆனால் மந்திரி சபையில் ஏதாவது 1 2 கொடுப்பாங்க. இப்போ மோடியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், மோடி மெஜாரிட்டியாக இருந்தப்போ அப்போ கொடுத்தாப்புல அதில் பாராட்டினாங்க. கூட வந்து எல்லாரும் வரும்பொழுது பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு அதை ஒவ்வொருத்தரும் பாராட்டுறாங்க. இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, அமைச்சரவையில் கொடுக்குறாங்க, 30 35 அமைச்சர்கள் இருக்காங்க. ஆளுக்கு ஒரு 2 கூட இருக்கிறவங்க 10 பேரை கொடுத்து மிச்சத்தை வச்சுக்க வேண்டியதானே. எப்போனாலும் கண்ட்ரோல் உங்கள் கையில் தானே இருக்கு. அப்புறம் வாரியங்கள் இருக்கின்றன. பீட்டர் அல்போன்ஸ் பக்குவமாக நடந்துக்கிறாங்கிறதுனால அவருக்கு ஒரு இது, அவருக்கு ஒரு அந்த சிறுபான்மை அதை கொடுத்து, இதே போல் 60 65 வாரியங்கள், 100க்கு மேற்பட்ட வாரியங்களை கொண்டு போகலாம். அவர் பாதி வாரியங்கள் கொடுக்க வேண்டியதானே. என்னையா அது, எப்போ பார்த்தாலும் எடுத்துக்கிட்டு தானே மூழ்கிட்டு வேப்ப விட்டுட்டு போகணுங்கிற மாதிரி இருக்கிறார்கள். இது இனியும் பொறுக்காது. எல்லாம் சிபிசிஐடியில் சிஐடி கியூ பிரான்ச்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, என்ன சொல்லுகிறார்கள்னு. இதில் வந்து செல்வ பெருந்தகை வந்து எல்லாரும் பேச விட்ட ஒரு அமைப்பாளர், ஒரு அதிரடி அரசியல்வாதி. அவர் எப்போதும் தொண்டர்கள் எப்போதும் கூட இருப்பார். அவரை அண்ணாமலை கொடுக்குறப்போ அண்ணாமலை போய் என்ன செய்யறாருன்னா, அவருக்கு கேஸில் இருந்தாருன்னு எல்லாரும் அமித்ஷா கூட தான் கேஸில் உட்கார்ந்தாரு, வந்துட்டாரு. அவர் சொல்ல முடியுமா? ஏன் அதற்கு ஒரு கலரை கொடுத்துட்டாங்க, ஒரு ஜாதிய கலரை கொடுத்து எல்லாத்தையும் ஸ்ட்ரைக்கே பண்ணிவிட்டாங்க. இப்படி ஒரு அரசியல் அதிரடி ஆரம்பமாகி விட்டதா? இது மேலிருந்து சொல்லப்பட்டதா? இவர்களாய் தன்னெழுச்சியாக தான் நடந்திருக்கு. மேலே தான் அப்ரூவல் வாங்கி இந்த மாதிரி பேசுங்கப்பான்னு சொல்லுவாங்க. இல்லை, நாங்கள் தோல்ல கைப்பட பேச சொல்லியாச்சு. இது ஆளுங்கட்சிக்கு ஆபத்தான மணியா ஆராய்ச்சி மணியா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வரப்போகிற தேர்தலில் எல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நவக்கிரகங்கள் ஒன்று கூடுகின்றன. ஆமாம், இருக்கக்கூடிய எல்லா உதிரி கட்சிகளும் அதிமுகவோட போயிடுவாங்க. அதுக்கு இடையில நேரடி தேர்தல் வர ஒரே சட்டசபை கூட்டத்தொடரிலே கூட்டத்தொடரில் வந்து அதிமுகவில் வந்து நேரடி தேர்தலை வந்து ரத்து பண்ணாங்க. திருப்பி நேரடி தேர்தல் வந்துச்சு. திருப்பி இது ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து அனைத்து பதவிகளிலும் நேரடி தேர்தல் செய்தால் தவிர இவர்களை திருப்திப்படுத்த முடியாது. வாரியங்களை பிரித்து கொடுங்க சார். அதே போல் அமைச்சரவையில் வந்து முதல் கட்டமான அங்கே நச்சு பண்ணுறாங்கன்னா முதல் கட்டமாக செய்வதற்கு பதிலாக கொஞ்சம் பொறுத்து இருந்தால் கூட உங்களுக்கு முதல் கட்டமாக நேரடி தேர்தல் அறிவிங்க, வாரியங்களை கொடுங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி காலங்காலமாக நூற்றாண்டு காலமாக வாழ வேண்டும் என செய்ய வேண்டியது. சொல்கிறது சொல்கிறோம், கேட்டால் கேளுங்க, கேட்காட்டினா அவர் வாங்கி கட்டிக்கிட்டு 96ல் வாங்கின மாதிரியும் 91 96ல் வாங்கின மாதிரி 2001 மாறி மாறி போயிட்டே கிடக்கு. அவ்வளோதான். ஏன் போயிடுவாங்க அவங்க பாட்டு. அப்போ ராமதாஸ் ஐயா அந்தான போகிறார் இந்தான போகிறாருன்னா கிடைக்கிறது தானே போக முடியும். நல்லது.
1, 2, 3, 4.